Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு தகராறான டாபிக்னே சொல்லலாம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம வீட்டில் வளரும்போது நம்ம சொல்லுவோம், ஓ மகனுக்குனா நீ எல்லாம் செய்வ, ஓ மகனுக்கெல்லாம் நீ ஒன்றுன்னா நீ செய்வ அப்படின்னு சொல்லி நம்ம சண்டை போட்டிருப்போம். இப்போ ரீசெண்ட் டைமில் ஆஃப்டர் மேரேஜ் இருக்கட்டும், நம்ம வந்து ரொம்ப வந்து அது தெரிகிற மாதிரி இருக்கும். அம்மா வந்து ஒரு ப ஒரு பட்சமாக எல்லாத்தையும் செய்கிறாங்க அப்படின்றது மாதிரி தோணும் இல்லைங்களா? இது ட்ரூவா இல்லையாங்க? நான் கேட்ட வரைக்கும் தாய்மைனா ரெண்டு பேரையும் சமமாக தான் பார்க்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னைய கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அது ஏதோ ஒரு துளி பாசம் ஒரு பிள்ளை மேலே அதிகமாக தான் இருக்குது. நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். எங்கள் அம்மா கிட்டேயே நான் கேட்பேன். எங்கள் அம்மா இப்போலாம் ரீசெண்ட் டைமில் ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க, ஆமாம் உன் அண்ணன் மேலே தான் எனக்கு பாசம் அதிகம், நீ ஏன் என்னைய பார்க்க போகிற அப்படின்றாங்க. உங்கள் வீட்டில் எப்படி, உங்களுக்கும் இந்த மாதிரி தோணுதா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
ம், முடிச்சிட்டேன்.